Hi friends, welcome to Kaviin Kovai. நான் வந்து உங்ககிட்ட ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் ஷேர் பண்ண போகிறேங்க. இந்த ஸ்கூலை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதோ, ப்ரைவேட் ஸ்கூல் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்கள் கெஸ்ஸு தப்புங்க. இது வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலே இல்லைங்க, இது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. ஃபஸ்ட்டு இந்த நாட்டுக்கு வந்த புதுசில் நானே வந்து இது ப்ரைவேட் ஸ்கூல்னு நினச்சி ஏமாந்துட்டேங்க. அவங்ககிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு இது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல். ஆமாங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு school வந்து இந்தியாவில் இருந்தால் ஏங்க நம்ம நம்ம பேரண்ட்ஸ்லாம் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் காசு கட்டி சேர்க்குறாங்க? எல்லாருமே வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் தாங்க சேர்ப்பாங்க. இந்த ப்ர கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து எலக்ட்ரானிக் சிஸ்டம் இருக்குதுங்க. அதில் வந்து நம்ம ஐடி கார்டு ஸ்கேன் பண்ணால் மட்டும்தாங்க நம்ம உள்ளுக்குள்ளே போக முடியும். அதில் வந்து எந்த ஒரு பசங்களும் வந்து வெளியே போக முடியாது. அதுக்கப்புறம் தொலைஞ்சு போக முடியாதுங்க. தொலைவு வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து பசங்களை வந்து சந்தோஷமாக கேர்ஃபுல்லாக அனுப்பலாம். இந்த மாதிரி ஒரு school தான் நம்ம பசங்களாம் வந்து ரொம்ப ஜாலியாக வருவாங்க. இதான் school ஸ்கூலுன்னு சொல்கிறேன். அந்த ஸ்கூலில் ஒரு பசங்களையுமே காணோம்னு நினைக்கிறீங்களா? இப்போ வந்து இந்த நாட்டில் சம்மர் ஹாலிடேஸுங்க. நம்ம நாட்டில் வந்து இப்போ தான் சம்மர் ஹாலிடேஸ் முடிஞ்சு இப்போ school திறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் வந்து நாட்டில் உனி school திறக்கலிங்க. ஆனால் வந்து இப்போ சம்மர் சீசன் ஆரம்பிக்குது. அதனால் வந்து இப்போ அவங்களுக்கு மூணு மாதம் லீவுங்க. நமக்கெல்லாம் வந்து மூணு மாதம் லீவு தான் நம்ம எவ்வளோ ஜாலியாக இருப்போம். எனக்கு வந்து பொறாமையாக இருக்குதுங்க அந்த நாட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நினச்சா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வின்டருக்கும் ரெண்டு மாதம் லீவ் விட்றாங்க. அதுவும் எனக்கு பொறாமையாக இருக்குதுங்க ரொம்ப. இந்த ஸ்கூலுக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு பெரிய ப்ளே கிரவுண்ட் வச்சுருக்காங்க. அந்த ப்ளே கிரவுண்டில் வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த ஸ்கூலுக்கு முன்னாடி இருக்கிற ரோட்டில் வந்து இந்த பசங்க நடந்து வரதுக்கு தனியாக ரேம்பு, கார் நிறுத்துறதுக்கு ஒரு தனியாக இடம்லாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க. இந்த நாட்டில் இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டமும் நம்ம நாட்டில் இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டமும் சேமாக தாங்க இருக்குது. இங்கேயும் வந்து கிண்டர் கார்டன் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் ப்ரைமரி இருக்குது, அதுக்கப்புறம் லோயர் செகண்டரி இருக்குது, அப்புறம் ஹையர் செகண்டரி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஹையர் எஜுகேஷன் இருக்குது. கிண்டர் கார்டன்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்கேஜிலேருந்து யூகேஜி வரைக்கும் கிண்டர் கார்டனுங்க. ப்ரைமரினா வந்து ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ப்ரைமரிங்க. லோயர் செகண்டரி வந்து அஞ்சு டு ஒம்பதாவதுங்க. ஹையர் செகண்டரி வந்து ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஹையர் செகண்டரிங்க. அப்புறம் வந்து ஹையர் எஜுகேஷன் வந்து காலேஜுங்க. நம்ம ஊர் மாதிரியே இங்கே வந்து மூணு வருஷத்துலேருந்து நாலு வருஷம் வரைக்கும் காலேஜ் படிக்கிறாங்க.
பேச்சுலர் டிகிரி இங்கே வந்து மூணு வருஷம் பண்ணுறாங்க, நம்ம நாடு மாதிரியே தாங்க. மாஸ்டர் டிகிரி வந்து இங்கே ரெண்டு வருஷம் பண்ணுறாங்க, நம்ம நாடு மாதிரியே தாங்க. அப்புறம் டாக்டரேட் வந்து அஞ்சு வருஷம் பண்ணுறாங்க. இந்த நாட்டில் இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டமும் நம்ம நாட்டில் இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டமும் ரொம்ப சேமாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி ஒரு school வந்து இந்தியாவில இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. இதே மாதிரி ஒரு school வந்து சிக்கிம் ஸ்டேட்டில் இருக்குதுங்க. அந்த ஸ்கூலோட வீடியோ வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க வந்து அந்த லிங்க்குள்ளே போய் பார்த்துக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் kazakhstan பற்றி தெரியும்னா வந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நம்ம இந்த வீடியோவில் சந்திக்கலாங்க.